குட்டி செல்லங்களா, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் கண்டங்கள் என்னென்ன இருக்குது அதோட பெயர்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா, கண்டங்கள் அப்படின்னா என்ன? கண்டங்கள் அப்படின்னா கடல் மட்ட உயரத்தில் இருந்து மிகப்பெரிய நிலப்பகுதி தான் கண்டங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியாம்மா? மொத்தம் எத்தனை கண்டங்கள்லாம் இருக்கு சொல்லுங்களேன். ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, இந்த 7 தான் கண்டங்கள். இந்த உலகத்திலேயே மொத்தமாக 7 கண்டங்கள் தான் இருக்கு. இந்த 7 கண்டங்களையும் நம்ம உலக map ல எப்படி குறிக்கலாம், எந்த இடத்துல நம்ம குறிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, இந்த வயலட் கலரில் இருக்கக்கூடிய இந்த கலர் தான் ஆசியா. ஓகேவா? கண்டம் ஆசியா. இந்த இடத்துல நம்ம எழுதணும், புரியுதா? ஆசியா தான் இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய கண்டங்களில் மிகப்பெரிய கண்டம். ஓகே, நம்ம இந்தியாவும் இந்த ஆசியா கண்டத்துக்குள்ளே தான் இருக்கு. ஓகே, அடுத்ததாக ஆப்பிரிக்கா. இந்த ஆப்பிரிக்கா தான் 7 கண்டங்களில் இரண்டாவது பெரிய கண்டம். ஓகேவா? இந்த கண்டத்தில் ஆப்பிரிக்காவில் மொத்தமாக 54 நாடுகளை கொண்டது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வட அமெரிக்கா. இங்கே பாருங்க, இந்த சிவப்பு நிறத்தில் மார்க் பண்ணியிருக்கிறது ஃபுல்லாகவே வட அமெரிக்கா. இந்த வட அமெரிக்கா தான் உலகத்தில் இருக்கக்கூடிய 7 கண்டங்களில் மூன்றாவது பெரிய கண்டம். இங்கே பாருங்க, ஆரஞ்சு கலரில் மார்க் பண்ணியிருக்கிறது தான் நான்காவது மிகப்பெரிய கண்டமான தென் அமெரிக்கா. இந்த தென் அமெரிக்கா கண்டத்துக்குள்ளே தான் அமேசான் காடுகள் இருக்கு. அடுத்த ஐந்தாவது மிகப்பெரிய கண்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது அண்டார்டிகா. இந்த அண்டார்டிகாவில் மிக மிக குளிரான ஒரு குளிர் பிரதேசமாக இருக்குது, ஒரு கண்டமாக இருக்குது. இங்கே அதிகமான மக்கள் இருக்க மாட்டாங்க, குறைந்த அளவிலான மக்கள் தொகையை கொண்ட ஒரு கண்டம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பனி படர்ந்த ஒரு மலை சிகரங்களை பார்க்க முடியும்.
அடுத்து பாருங்க, ஐரோப்பா. அடர்ந்த நீல நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் ஐரோப்பா கண்டம். இந்த கண்டம் இந்த உலகத்தில் 7 கண்டங்களில் 6வது இடத்தை பெற்றுள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடுகள் சூழ்ந்து இருக்க. அடுத்ததாக 7வது கண்டமாக இருக்கக்கூடியது ஆஸ்திரேலியா. கிரீன் கலரில் இருக்கு பாருங்க. இந்த பகுதி தான் ஆஸ்திரேலியா கண்டத்தை சேர்ந்தது. இது மிக சிறிய பரப்பளவை மட்டும்தான் கொண்டு இருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.